வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில நம்ம பார்க்க இருப்பது வேற்று கிரக வாசிகள் என்று சொல்லக்கூடிய ஏலியன் என்பது ட்ரூத்தா இல்ல மித்தா, உண்மையா இல்லைன்னா எல்லோராலும் நம்பக்கூடிய ஒரு விஷயமா என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
ஏலியன்னா என்ன சார்? ஏலியனை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க. ஏலியனை பற்றி ரொம்ப ஃபேமஸான புத்தகங்களும் படங்களும் என்னென்ன வந்திருந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
ஏலியன் வந்து வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக். ஆதி காலத்திலிருந்து ஒரு பெரிய கியூரியாசிட்டி இருக்குது. அதுவும் இன்றைய இளைய தலைமுறை மிகுந்த ஆர்வம் காட்டுது. அதை பற்றி சோஷியல் மீடியாலையும் பல கதைகள், கற்பனைகள் போயிட்டுருக்குது. ஏலியன் என்றால் வேற்று கிரக வாசி என்று சொல்கிறோம். பெரும்பாலும் அது மனிதர்களாகவோ அல்லது ஹைலி இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மைக்ரோப்ஸாக கூட இருக்கலாம். ஸோ வேற்று கிரகத்தில் உள்ள உயிர்களை பற்றிய ஸ்டடியே வந்து ALIENS பற்றிய ஆர்வத்தை கொடுக்குது. வேற்று கிரக உயிரினங்கள் இவற்றை பற்றிய ஒரு ஆய்வு ஆஸ்ட்ரோ பயாலஜி அப்படின்னு ஒரு ஒரு சயின்ஸாகவே வளர்ந்துருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். Very very interesting fictions books வந்திருக்குது. அதே மாதிரி ஃபிலிம்ஸ் வந்திருக்கு. The War of Worlds, Alien Planet, Alien Invasion, The Three Body Problem, Ender's Game, Solaris போன்றவை நூற்றுக்கணக்கான ALIENS பற்றிய புத்தகங்களில் மிக பிரபலமானவை. அதே மாதிரி படங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா அவதார், எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் அல்லது E T, Predator, Arrival, Star Wars, War of the Worlds, இவையெல்லாம் ஃபேமஸான ஏலியன் பற்றிய ஃபில்ம்ஸ். இவையெல்லாம் நம்முடைய கியூரியாசிட்டி அதிகமாக்கியிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகள் இதை பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ALIENS பற்றிய ப்ரூஃப் என்று இதுவரை எதுவும் இல்லைங்கிறதா உண்மை. ஆனால் கியூரியாசிட்டி இருக்குது, தேடல் இருக்குது, கட்டாயம் ALIENS இருப்பார்கள், இருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்து நிலவுது.
நிச்சயமா இந்த தேடல்ல யூஎஃப்ஓவினுடைய பங்கு என்ன? யூஎஃப்ஓ என்றால் என்ன?
யூஎஃப்ஓ என்றால் அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட். இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்லேருந்து ஒரு ஃபேமஸாக பேசக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு கட்டத்தில் ஃப்ளையிங் சாசர்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து அதை இன்னொரு டெக்னிக்கல் டேர்ம் சொல்கிறாங்க, யூஏபி, அன்ஐடென்டிஃபைட் ஏரியல் ஃபினாமினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றிய ஆய்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. உண்மையா பொய்யா ஏன்னா அப்படின்ற ஆய்வுகளும் சரி, பெரிய பெரிய சோசியல் மீடியா குரூப்ஸே இதை பற்றி பேசிகிட்டு இருக்கு.
சோ அந்த வகையில மிகவும் பிரபலமான முதல் யூஎஃப்ஓ சைட்டிங் அதை பத்தி சொல்லுங்க சார்.
அமெரிக்காவில் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நம்ம சுதந்திரம் பெற்ற அதே ஆண்டில் ஒரு அமெரிக்க பிஸ்னஸ்மேன் கெனத் அர்னால்ட் அப்படிங்கிற பிஸ்னஸ்மேன் தன்னுடைய சொந்தமான குட்டி விமானத்தில் பயணிக்கும் போது ஒன்பது ஃப்ளையிங் சாசஸ் வந்ததாக ஒரு தகவலை சொன்னார். ஃப்ளையிங் சாசஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வேர்டு அங்கேருந்து தான் வருது. சாசர் போன்ற அமைப்புள்ள பறக்கும் ஒரு ஃபினாமினான்னு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கிச்சு. ஒரு பெரிய உலகளாவிய விவாதங்கள் நடந்தன. ஆனால் அப்போ இருந்தே அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற தேடல் நடந்தது. பட் அதனுடைய தொடர்ச்சியான ஆய்வுகளில் அது வந்து நிரூபிக்கப்படவில்லை. அதான் அவர் பார்த்த அந்த ஒன்பது ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் என்பது உண்மையா அல்லது அவருடைய கற்பனையா அல்லது அது போன்ற வேற ஏதாவது ஒரு ஏரியல் ஃபினாமினானா அப்படிங்கிற விஷயங்கள் தெளிவுபடுத்தப்படவில்லை இல்லை நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் ஒரு மிகப்பெரிய விவாதம் அப்போ தொடங்கிச்சு. அப்போ இருந்து யூஎஃப்ஓ ஃப்ளையிங் சாசர் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பேஷனேட் சப்ஜெக்டாக பேசப்படுது.
ப்ராஜெக்ட் ப்ளூ புக் இதை பற்றிய விளக்கம் கொடுங்க சார்.
நான் சொன்னேன் இல்லையா, நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் அந்த ஃப்ளையிங் சாசர் ஃபினாமினான் பெரிய அளவில் பேசப்பட்டது. ஸோ அந்த கேள்விகள் அதிகமாகும் போது அது போன்று பலரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ அதையெல்லாம் உண்மையிலே நடந்ததா இல்லையா அப்படிங்கிற ஆய்வுகளுக்காகவே ஒரு ப்ராஜெக்ட் ப்ளூ புக் அப்படின்னு தொடங்கினாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி டூ முதல் நைன்டீன் சிக்ஸ்டி நைன் வரைக்கும் கிட்டத்தட்ட இதே போல் ஒரு பனிரெண்டாயிரம் பேர் நாங்கள் ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் பார்த்தோம் இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ எல்லாவற்றையும் கம்பைல் பண்ணி அதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, உண்மையிலே நடந்ததா அப்படிங்கிற ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. மேற்கொள்ளப்பட்டு மிக பெரும்பாலும் அவை கதைகள் தான், கட்டுக்கதைகள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. வெறும் அதில் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் மட்டும் இன்னும் ஆய்வு செய்யப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிற அளவில் நிறுத்துறாங்க. ஏன்னா பட் எதுவுமே உண்மையிலே அப்படி ஒரு வேற்று கிரக வாசிகள் ஒரு ஃப்ளையிங் சாசரில் வந்தாங்க என்பதற்கான நிரூபணம் எதுவும் கிடைக்கல.
எல்லோராலும் பரபரப்பாக பேசப்பட்ட இந்த வாவ் சிக்னல் பத்தி சொல்லுங்க சார்.
ஃப்ளையிங் சாசர்ஸ் பற்றிய பரபரப்பான கட்டுக்கதைகள் உலகம் முழுவதும் நிலவிது மாதிரி அந்த நேரத்தில் அப்படி அது உண்மையா என்ற தேடலும் அதிகமாச்சு. அதில் குறிப்பாக நிறைய டெலஸ்கோப் அப்சர்வேட்டரிஸ், ரேடியோ அப்சர்வேட்டரிஸ் எல்லாருமே வேற்று கிரகத்திலேருந்து ஏதாவது சிக்னல்ஸ் வருதா அப்படிங்கிறதை தேடக்கூடிய, பதிவு செய்யக்கூடிய ஒரு முயற்சி இருந்தது. அதில் குறிப்பாக நைன்டீன் செவன்டி செவனில் the Big Ear radio observatory அப்படிங்கிற ஓஹியோ ஸ்டேட் யூனிவர்சிட்டியோடைய ஒரு ரேடியோ அப்சர்வேட்டரியில் திடீர்னு ஒரு சிக்னல் பதிவாகுது. அது வந்து வவ் சிக்னல் அப்படின்னு சொல்லி சில ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. பட் சொல்லப்போனால் ஒரு ஒன்று நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்த ஒரு சிக்னல் ஏதோ வேற்று கிரகத்திலிருந்து வந்தது அப்படிங்கிறது கருதப்படுது. ஆனால் அது வாவ் சிக்னல் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் மிக வேகமாக பரவிச்சு. ஆனால் மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்து பார்த்ததில் ஏன்னா அப்படி ஒரு லாங்குவேஜ் பேஸ்ட் சிக்னல் அது இல்லை அப்படிங்கிறதும், தொடர்ச்சியான ஆய்வுகளில் அது ஒன்றும் லாங்குவேஜ் பேஸ்ட் சிக்னல் கிடையாது, ஸ்பேஸ்ல இருந்து வந்த சம் சிக்னல். அது ஒரு மீட்டியார் ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது இன்னொரு சோலார் சோலார் சிஸ்டம் போன்ற இன்னொரு சிஸ்டத்துல இருந்து வந்த ஒரு ஒலியாக இருக்கலாம், ஸ்டார் ஃபார்மேஷன் ஒலியாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வித்தியாசமான space ரிலேட்டட் ஒலி, அவ்வளோதான். மற்றபடி அது வந்து ஒரு வேற்று கிரக வாசிகள் உருவாக்கிய ஒலி அல்ல அப்படிங்கிறதான் பின்னாடி வந்த தகவல்.
அதே போல எஸ்சிடிஐ இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
செட்டி என்பது எஸ்சிடிஐ, எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் இன்டெலிஜென்ஸ், இதற்கான ஆய்வு. அதற்காக ஒரு இன்ஸ்டிடியூட் கூட உருவானது. ஸோ இவர்களுடைய தொடர் முயற்சிகள், தொடர் ஆய்வுகள், எல்லா தகவல்களையும் திரட்டி பார்க்கும்போது இதுவரை வேற்றுக்கிரக வாசிகள் தொடர்பான ஒரு நிரூபிக்கப்பட்ட ப்ரூஃப் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறதான்.
அதே போல எக்ஸோ பிளானட்ஸ் என்பது என்ன சார்?
எக்ஸோ planet என்பது சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள கோள்கள். என்ன அது அதில் வந்து எர்த் லைக் எக்ஸோ பிளானட்ஸ் எவ்வளோ இருக்கு, இருக்குதா, இந்த தேடல் தொடர்ந்து நடக்குது. அது சூரிய குடும்பத்துக்கு வெளியே பூமியை போன்ற வாழத்தகுந்த கோள்கள் இருக்குதா அப்படிங்கிற தேடல் தான். அதில் கிட்டத்தட்ட பூமியை போன்ற ஒரு உருவம் கொண்ட அளவு கொண்ட கிட்டத்தட்ட ஐயாயிரம் எக்ஸோ பிளானட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் அங்கே பூமியினுடைய கூறுகள் தண்ணீரோ காற்று, ரைட் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிற கேள்விகள் தொடருது. பூமியை போன்ற எக்ஸோ பிளானட்ஸ்ல பாதியை கண்டுபிடித்தது கெப்லர் என்று அழைக்கப்படும் space டெலஸ்கோப்.
அதே போல இந்த ஏரியா பிப்டி ஒன்ல வேற்று கிரக வாசிகள் ஏலியனையும் உள்ளடக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்றது கேள்விப்படுறோம். இது உண்மைதானா? ஏரியா பிப்டி ஒன்ல ALIENS உள்ளடக்கப்பட்டு இருக்கின்றதா?
இல்லை, ஆனால் ஒரு பெரும் பரபரப்பு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாடு முன்பாக சோசியல் மீடியாவில் பிரம்மாண்டமான பிரச்சாரங்கள் நடந்தது. அந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன்ங்கிறது யூஎஸோடைய ஒரு மிலிட்ரி சைட், ஒரு ஒரு பாலைவனத்தில் அமைந்துள்ள சைட். அங்கே என்ன தகவல்கள் பரப்பப்பட்டதுன்னா, nasa வந்து நிறைய ஏலியன்ஸை கண்டுபிடிச்சிருக்கு, நிறைய ஏலியன்ஸை அங்கே அடைச்சி வச்சிருக்கிறாங்க, அதை வந்து டோட்டல் சீக்ரெட்டாக வச்சிருக்கிறாங்க, அதை எப்படி நம்ம அனுமதிக்கணும், எல்லாரும் தெரிந்து கொண்ட வேண்டிய தகவல். அதனால storm area fifty one, area fifty ஒன்னை உள்ளே போய் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டான். அது தீயா பற்றிக்கிச்சு. நிறைய பேர் போயிடலாம், போய் அது என்னன்னு நுழைஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க. பட் யூஎஸ் மிலிட்ரி வார்ன் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அது அப்படியே போயிடுச்சு.
பட் யதார்த்தம் என்னன்னா, அது வந்து ஒரு சீக்ரெட்டான மிலிட்ரி பிளேஸ். அங்கே வந்து நிறைய ஆய்வுகள் நடக்கு, நிறைய ஃப்ளைட் மாடல்ஸ் உருவாகுது. சரியா, அவை வித்தியாசமான தோற்றங்கள் கொண்ட மாடல்ஸ்லாம் உருவாயிட்டு இருக்கு. பட் யூஎஸ் கவர்மெண்ட் என்ன நினைக்குன்னா, அது வந்து சீக்ரெட்டாக இருக்கணும்னு நினைக்குது. ஏன்னா ஸோ இந்த மர்மங்கள் பற்றிய விவாதங்களை ஒரு கட்டம் வரைக்கும் அவங்களே அலோவ் பண்ணாங்க மிலிட்ரி. சரி, அது வந்து ஒரு மர்மமாகவும் அச்சமாகவும் பீதியாகவும் இருக்கட்டும் பரவாயில்லன்னு. பட் ஒரு கட்டத்தில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ணி ஸ்டாம் ஏரியா ஃபிஃப்டி ஒன் போட்ட உடனே ஒரு வார்ன் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் உண்மையில் அங்கே வந்து வெறும் இராணுவ ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குங்கிறதா உண்மை.
ஸோ நிறைவா இந்த ALIENS பத்தி, வேற்று கிரக வாசிகள் பத்தி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் என்ன சொல்லியிருக்கார்?
ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு அற்புதமான இயற்பியலாளர். சில ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி. தன்னுடைய உடல் சவாலை தாண்டி அவர் தெரிவித்த கருத்துக்கள் இன்றைக்கு வரைக்கும் பரபரப்பாக பேசப்படுது. அதில் மிக முக்கியமானது ALIENS பற்றி அவருடைய பார்வை. அவர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மாண்டமான universe என்ன பல லட்சம் கோடி கோள்கள் இருக்கு. அதனால இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தில் நாம் வந்து தனியாக இருக்கிறதா கருதுவது நியாயம் இல்லைங்கிறார். ஏன்னா நம்மை போன்ற டெவலப்ட் லிவிங் பீயிங்ஸ் இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு கோளில் இருக்கலாம், அதுக்கான நூறு சதம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றார். அதே நேரத்தில் அவர் ஒரு வார்னிங் கொடுக்குறார். குறிப்பாக nasa வுடைய இரண்டு space crafts, Voyager one, Voyager two, அது வந்து ஹீலியோஸ்பியரை தாண்டி எங்கேயோ போய் ஆய்வுகள் நடத்திட்டு இருக்கு. அந்த ரெண்டு space கிராஃப்ட்ல என்ன இருக்குன்னா, பூமியை பற்றிய நிறைய தகவல்கள் அங்கே உள்ள தங்க தகடுகளில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் அதில் வந்து பூமியை பற்றிய நிறைய தகவல்கள் மட்டுமல்ல, இங்கே உள்ள சில இன்ட்ரெஸ்டிங் மியூசிக் எல்லாமே அதில் பதிவு பண்ணி அமைச்சிருக்கிறாங்க. அது ஹீலியோஸ்பியரை தாண்டி போயிட்டு இருக்கு. இப்போ இவர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து ALIENS பற்றி எச்சரிக்கையோடு இருக்கணுன்றார். வேற்று கிரக வாசிகள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் மனிதர்களை விட மிக முன்னேறியவர்களாக இருக்கக்கூடும். நம்ம வந்து ப்ரிமிட்டிவ் ஸ்டேஜில் இருக்கக்கூடும். அவன் வந்து இன்னும் ஏன்னா மிகப்பெரிய பறக்கும் சக்தியோடு இருந்தால் தான் வர முடியும். ஏன்னா அதாவது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டரில் வேகத்தில் ஒளி பயணிக்குது. அந்த அளவு வேகம் கொண்ட ராக்கெட் வச்சிருக்கிறவனா இருந்தால் தான் அவன் வந்து இங்கே வர முடியும். ஸோ அப்படிப்பட்டவன் இங்கே வந்தா, அவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ளவன் வந்தால் நமக்கு ஆபத்து, மனித குலத்துக்கு ஆபத்துங்கிறார். எப்படி வந்து கொலம்பஸ் அமெரிக்காவில் போய் இறங்குனதும் அங்கே உள்ள செவ்விந்தியர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டதோ, பழங்குடிகளுக்கு ஆபத்து ஏற்பட்டதோ, அதே மாதிரி ஒரு அட்வான்ஸ் ஏலியன் நம்ம பூமிக்கு வந்தால் மனிதர்களுக்கு ஆபத்து, அதனால நம்ம வந்து தேடக்கூடாதுன்றார். நம்ம வந்து அவங்களுக்கு information கொடுக்கக்கூடாது. அதனால அது ஒரு பேசிவ் ரிசர்ச் ரிசர்ச்சாக இருக்கணும். நம்ம வந்து நம்மை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடாது, அது ஒரு ஆபத்தான விஷயமா முடியும் அப்படின்னு சொன்னார். அவர் மீண்டும் மீண்டும் சொன்னது, ALIENS இருப்பதற்கான வாய்ப்பு நூறு சதம் உள்ளது, அந்த அளவு ப்ராபபிலிட்டி இருக்கு ப்ராபபிலிட்டி இருக்கு. அதே நேரத்தில் அப்படி ALIENS இங்கு வருவதால் இருந்தால் அது ஆபத்தாக முடியும், எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன ஒரு முக்கியமான தகவல்.
மிக சிறப்பு சார். இன்னைக்கு ALIENS பத்தி பல தகவல்கள் கொடுத்தீங்க, மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.